பட் அது ஒரு சிக்கலாக நாங்கள் பார்க்க மாட்டோம். ஏன்னா அது மாதிரி டெய்லி நாங்கள் ஒரு தொல்லையாக அது நாங்கள் பார்க்கறது கிடையாது. ஏன்னா டெய்லி நம்ம ஃப்ளைட்டில் எப்படியும் ஒரு 3-4 இருப்பாங்க. அது டெய்லி நாங்கள் பார்த்து பார்த்து அது என்றைக்குமே எங்களுக்கு வந்து ஒரு தொல்லையாக நாங்கள் பார்க்கறது கிடையாது. ADJUSTMENT எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு எத்திஹாத்ல இருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நிறைய பேர் எனக்கு தெரியும். பட் எங்களுக்கு யாருமே அந்த மாதிரி யாராவது வந்து எங்கள் நம்பர் கேட்டிருக்காங்க, இல்லை வந்து இப்போ நீங்கள் போகிற டெஸ்டினேஷனில் வந்து அது என்னோட கண்ட்ரி தான், ஒரு டின்னருக்கு கூட்டிகிட்டு போகலாமா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. பட் ADJUSTMENTS வந்து இப்போ நீங்கள் என்னை வந்து இப்போ கூப்பிடுறீங்க, ஒரு காஃபி கூப்பிடுறீங்க, அது என்னோட சாய்ஸ் தானே. என்னை வற்புறுத்தி நீங்கள் வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போக முடியாது யாருமே. இப்போ நானா வந்தா அது என்னோட சாய்ஸ். இப்போ நீங்க வந்து எனக்கு ஒரு காஃபி கூட்டிட்டு போய் நீங்க வந்து கூட்டிட்டு போறீங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன கூப்பிடுறீங்க, எனக்கு விருப்பமா இருந்தா தானே நான் வருவேன். என்னை ஃபோர்ஸ் பண்ணி தர தரன்னு இப்போ நீங்க வந்து ஒரு 4-5 ஆட்ஸ் பண்றீங்க, இப்போ ஜுவல்லரி ஆட்ஸ் பண்றீங்க, சாரி ஆட்ஸ் பண்றீங்க, அப்போ நிறைய பேர் பார்ப்பாங்க, ஓகே இந்த பொண்ணு அழகா இருக்கா ஆட்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிறைய காஸ்டிங் டைரக்டர்ஸ் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க உங்களோட ஏஜென்சிக்கு இது மாதிரி. ஸோ அது ஒரு விசிபிலிட்டி தானே. நீங்க ஒரு கொஞ்சம் விளம்பரம் பண்ணிட்டு ஒரு தெரிஞ்ச முகமா இருந்தீங்கன்னா ஈஸியா அவங்க அப்ரோச். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி அந்த அளவுக்கு எங்களை புழிஞ்சு எடுக்க மாட்டாங்க. டைம் இருக்கும், அது நாங்கள் அந்த டைமை ஒதுக்கி வைக்கணும். சில டைம்ல சில பேருக்கு ஒரு மாதிரி சோம்பேறித்தனம் ஆயிடும். பட் அதுவும் தாண்டி இப்போ நம்மளுக்கே தெரியும்ல, இப்போ நம்ம வந்து இந்த ஜாப்ல இருக்கோம், அதனால நாங்கள் மெயின்டைன் பண்ணணும், வெயிட் மெயின்டைன் பண்ணணும், நம்ம அழகா இருக்கணும், ஆமா லுக்ஸ் வந்து நல்லா இருக்கணும். நிறைய பேர் எங்களை பார்க்குறாங்க, நம்ம ஸ்கின்னை நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா வந்து யாருக்குமே பிடிக்காது இப்போ. ஸோ அதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்து நாங்கள் வந்து கொஞ்சம் டைம் ஒதுக்கி வச்சு, அது அவ்வளோ டைம் எடுக்காது, மேக்ஸிமம் 5 or 10 minutes தான்.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் Dushiyanthi, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போது சமீபத்தில் நீங்கள் கொடுத்துட்ருக்க நேர்காணல் பற்றி நிறையா பார்த்துருக்கோம், நிறையா வந்து பேசியிருக்கோம். இப்போ அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, காலேஜ் படிக்கும்போது வந்து நீங்கள் வந்து மாடலிங் வந்து நிறையா பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க இல்லையா? அந்த மாடலிங்கில் அது பண்ணுறதுக்கு உண்டான பர்பஸ் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறது ஒரு சின்ன ஒரு கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் வந்து சினிமாவில் ஆக்ட்ரஸ் ஆகணும் அப்படிங்கிற பர்பஸில் வந்து பண்ணுறாங்க. சம் பீப்புள்ஸ் வந்து ஆட் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. பட் அது இன்றைக்கே மாறி இன்ஸ்டாகிராம் டிஜிட்டல் கிரியேட்டர் அப்படிங்கிற மாதிரி அதுவும் வந்து மாறிடுச்சு. என்ன பர்பஸுக்காக நீங்கள் மாடலிங்கை வந்து செலக்ட் பண்ணீங்க? ஆக்டிங் போகணுங்கிற ஆசை இருந்ததா?
ஆக்டிங் போகணுன்னு ஆசை கிடையாது. பட் எனக்கு வந்து மாடலிங் பண்ணணும். ரொம்ப ஒரு சின்ன வயசுல வந்து எனக்கு விளம்பரம் பண்ண ரொம்ப பிடிக்கும். ஒரு மாடல் ஆகிட்டு ஒரு ரேம்பில் வந்து நடக்கணும். ஏன்னா எனக்கு ஹைட் இருக்கிறதுனால ரேம்பில் யூஸ்வலாக வந்து ஹைட்டாக இருக்கிற கேர்ள்ஸ் தான் வந்து வாக் பண்ணுவாங்க, பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். ஸோ சினிமாவில் போய் சேரணும் அப்படின்னு எனக்கு எந்த ஒரு இது கிடையாது. பட் ஒரு மாடலிங் ஒரு ப்ரொஃபஷனலாக நான் பண்ணணும், இது ஒரு வந்து ஒரு ஜாபாகவே நான் பண்ணணும், ப்ரொஃபஷனலாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஜாயின் பண்ணேன்.
அங்கே இருக்கும்போது மாடலிங்கில் சினிமாவுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஆசை உள்ளவங்களை யாராவது பார்த்துருக்கீங்களா எப்படி?
ஆமாம், நிறைய பேர் இப்போ நிறைய பேர் வந்து யூஸ்வலாக மாடலிங் வந்து சேரணும்னா ஓகே நம்ம வந்து விளம்பரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து மாடலிங் தான். அந்த மாதிரி நான் ஆக்சுவலி கரெக்டாக நான் வந்து மாடலிங்குள்ளே வரும்போது அப்போ தான் வந்து த்ரிஷா வந்து மாடலிங் முடிச்சுட்டு அவங்க மூவிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
2003-4 அந்த டைம்.
ஆமாம், அவங்க மூவிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாடலிங் ஃபேஸ் முடிஞ்சிட்டு மூவிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த டைமுக்குள்ளே அவங்க நான் பண்ணுற டைமில் வந்து சமந்தா, ஆக்ட்ரஸ் சமந்தா அந்த டைமில் என்னோட மாடலிங் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் நிறைய ஷோஸ் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து மாடலிங் ஒரு சில இயர்ஸ்க்கு பண்ணிட்டு அதுக்கப்புறம் மூவிஸில் மூவ் ஆயிட்டாங்க.
ஒரு விஷயம் இருக்குது, நம்ம பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ் போகிற மாதிரி மாடலிங் அப்படிங்கிறது ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்திருக்கு அப்போது.
ஆமாம், ஆமாம், இப்போ கூட நிறைய பேர் அது ஒரு விசிபிலிட்டி வரும்ல.
இப்போவும்
இப்போ நீங்கள் வந்து ஒரு 4-5 ஆட்ஸ் பண்ணுறீங்க, இப்போ ஜுவல்லரி ஆட்ஸ் பண்ணுறீங்க, சாரி ஆட்ஸ் பண்ணுறாங்க, அப்போ நிறைய பேர் பார்ப்பாங்க, ஓகே இந்த பொண்ணு அழகா இருக்கா ஆட்ஸில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நிறைய காஸ்டிங் டைரக்டர்ஸ் வந்து அப்ரோச் பண்ணுவாங்க உங்களோட ஏஜென்சிக்கு இது மாதிரி. ஸோ அது ஒரு விசிபிலிட்டி தானே. நீங்கள் ஒரு கொஞ்சம் விளம்பரம் பண்ணிட்டு ஒரு தெரிஞ்ச முகமாக இருந்தீங்கன்னா ஈஸியாக அவங்க அப்ரோச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல ஒரு மூவிக்கு கூப்பிடணும்னா. எனக்கு ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஓகே இந்த பொண்ணு பார்க்கறதுக்கு ஆன் ஸ்க்ரீன்ல எப்படி இருப்பாங்க, ஒரு ஜுவல்லரி போட்டால் எப்படி இருக்கும், ஒரு சாரி போட்டால் எப்படி இருக்கும், ஒரு இது இருக்கும்ல அவங்களுக்கு.
எங்கே ஆரம்பிச்சிச்சு ஏர் ஹோஸ்டஸ் ட்ராவல்?
2013. ஆமாம், 2013.
12 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாம்.
எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, எங்கே பார்த்தீங்க?
நான் பிளானே பண்ணல, யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயம். ஜஸ்ட் ஹிந்து பேப்பரில் வந்து அந்த ஆட் பார்த்தேன். அப்போ நான் வந்து பீக் மாடலிங் பண்ணிட்டு இருந்தேன்னா சும்மா போர் அடிக்குதுன்னு சொல்லி அந்த ஆட் பார்த்தேன். சரி சும்மா ட்ரை பண்ணலாம். என்னோட இதுனா யூஸ்வலாக வந்து ரொம்ப வெள்ளையா இருக்கவங்க இல்லை ஃபாரினர்ஸ் மட்டும்தான் எடுப்பாங்கன்னு என்னோட மைண்ட்ல இருந்துச்சு.
கேர்ள்ஸுக்கு மட்டும்தான் ஏர் ஹோஸ்டஸா மேடம்?
இல்லை, பாய்ஸ் கூட நிறைய பேர்.
பாய்ஸ் இருக்கு, ஆனால் நிறைய பேர் பாய்ஸை பார்க்கவே முடியறது இல்லையா, அது என்ன?
ஆமாம், அப்படி கிடையாது. இப்போ நம்ம இந்தியாவிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஏர்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா, இண்டிகோ எல்லாம் பார்த்தீங்கன்னா பாய்ஸும் இருக்காங்க. என்ன கேர்ள்ஸோட ரேஷியோ கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். பட் பாய்ஸுக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. பாய்ஸ்க்குன்னு ஒரு டிமாண்ட் கூட இருக்கு. ஆமாம், ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேருக்கு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அது யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ யதார்த்தமாக நடந்த ஒரு விஷயம். அந்த நியூஸ் பேப்பரில் ஆடு பார்த்து நான் அப்ளை பண்ணிட்டு எனக்கு ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ளேயே எல்லாமே கிடச்சிட்டு இந்த வீசாவை கிளம்ப பண்ணிட்டு நான் கிளம்பி போயிட்டேன். நான் சிக்கலுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அந்த டைம் டிஃப்ரென்ஸ். இப்போது வேறு வேறு நாட்டு போகிறோம்ல, இப்போது சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாங்கள் இந்தியாவில் இருக்கோம், இங்கே ஒரு டைம் இருக்கோம்ல, இப்போ இங்கே தான் நம்ம யூரோப் போகணுன்னா அந்த டைம் டிஃப்ரென்ஸ். ஸோ அது அடாப்ட் பண்ணுறதுக்கு நம்ம பாடியும் மைண்டு அதை அடாப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போது அந்த ஸ்லீப் டைமிங் ஒன்று இருக்கும்ல, இப்போ டெய்லி நம்மளோட பாடி வந்து காலையில் எழும்புறது, நைட்டு தூங்குறது. இப்போது அந்த மாதிரி ஒரு ரூட்டீன் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு நைட் ஃப்ளைட்டு இல்லை நைட் ஃப்ளைட் கடந்து ஒரு 3 மாதம் நைட் ஃப்ளைட் மட்டும் பண்ணாங்க, அது ஒரு சிக்கல். அந்த பாடி அடாப்ட் ஆகும், தூக்கம் இல்லாமலே ஒரு மாதிரி ஃபட்டிகாக இருக்கும், அது ஒரு சிக்கலாக இருக்கும். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு வேற எதுவும் பெருசாக ஒரு பிரச்சனை மாதிரி இருக்காது. என்ன சின்னதாக ஒரு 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 கஷ்டம் என்னன்னா, நம்மளுக்கு வந்து ஃப்ளைட் கிடைச்சா போய் தான் ஆகணும். இந்த மாதிரி பர்த்டேஸ், தீபாவளி செலிப்ரேஷன்ஸ், இப்போ நம்ம கசினுக்கு ஒரு கல்யாணம், அதுக்கெல்லாம் நம்ம சில டைம்ல அட்டன் பண்ண முடியாது. நம்ம வந்து ஃப்ளைட் ரிக்வஸ்ட் பண்ணி லீவ் கேட்கலாம், ஆனால் அது கிடைக்குமா இல்லையான்னு அது ஒரு ப்ராபபிலிட்டி தான். ஸோ அது மேபி ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கலாம். பட் பெரிய சிக்கல் வந்து இந்த டைம் டிஃப்ரென்ஸ், நம்ம பாடி அடாப்ட் பண்ணுற ஒரு டைம் டிஃப்ரென்ஸும் இந்த ஸ்லீப் பேட்டர்ன், இந்த ஒரு நாள் நைட் ஃப்ளைட், ஒரு நாள் டே ஃப்ளைட், அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கும்போது ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகும்.
ஏர் ஹோஸ்டஸ் வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களை நீங்கள் எப்படி தயார்படுத்திக்கிறீங்க? உதாரணத்துக்கு ஆக்டர் சிவகார்த்திகேயன்ட்ட 2016 ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. நான் வந்து ஆக்ட்ரஸாக இருக்கேன் அப்படின்னா வந்த புதுசில் நான் வந்து கொஞ்சம் கருப்பாக தான் இருந்தேன். கருப்பாக இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் ஃபேஸ் வந்து டேன் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணுறாங்க. கருப்பாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும், அழகாக இருக்கும், லட்சணமாக இருக்கும், அது அடுத்த விஷயம். பட் நம்ம உடம்ப வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கும் ஸ்கின் கேர் ரொட்டீன் அப்படிங்கிறது வந்து ஏர் ஹோஸ்டஸ் வேலையில் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு எங்களுக்கே ரொம்ப நல்லாவே தெரியுது. இப்போ நீங்கள் பேசும்போதே சொல்கிறீங்க டைம் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், கண்ட்ரி கண்ட்ரி மாறும்போது ஃபுட்டு ரிலேட்டபிளான விஷயங்களும் வேரியேஷன் வந்து கொடுக்கும் அப்படின்ட்டு. அதில் எப்படி வந்து கேர் பண்ணுறீங்க, எப்படி கவனம் எடுத்துக்கிறீங்க?
அது நம்ம பார்த்து பார்த்து தான் நம்ம இது பண்ணுவோம். எந்த ஒரு இதில் வந்து இப்போ நார்மலாக வந்து நம்ம வந்து டெய்லி வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றோம், கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுறோம், பாடிக்கு கொஞ்சம்
அதுக்கு டைம் இருக்குமா? அதுதான் கேட்க வரேன்.
டைம் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி அந்த அளவுக்கு எங்களை புழிஞ்சு எடுக்க மாட்டாங்க. டைம் இருக்கும், அது நாங்கள் அந்த டைமை ஒதுக்கி வைக்கணும். சில டைம்ல சில பேருக்கு ஒரு மாதிரி சோம்பேறித்தனம் ஆயிடும். பட் அதுவும் தாண்டி இப்போ நம்மளுக்கே தெரியும்ல, இப்போ நம்ம வந்து இந்த ஜாப்ல இருக்கோம், அதனால நாங்கள் மெயின்டைன் பண்ணோம், வெயிட் மெயின்டைன் பண்ணோம், நம்ம அழகா இருக்கணும், ஆமா லுக்ஸ் வந்து நல்லா இருக்கணும். நிறைய பேர் எங்களை பார்க்குறாங்க, நம்ம ஸ்கின்னை நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா வந்து யாருக்குமே பிடிக்காது. இப்போ மற்றவங்க பார்க்கறத விடுங்க, எனக்கே வந்து இப்போ என் ஃபேஸ்ல வந்து பிம்பிள்ஸ் இருந்து நான் கொஞ்சம் டேன் ஆயிட்டேன்னு எனக்கே ஒரு பிடிக்காத ஒரு விஷயம் தான். ஸோ அதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்து நாங்கள் வந்து கொஞ்சம் டைம் ஒதுக்கி வச்சு, அது அவ்வளோ டைம் எடுக்காது. Skin care actually maximum 5 or 10 minutes தான். மேக்கப் ரிமூவ் பண்ணிட்டு நாங்கள் ப்ராப்பராக கிளென்ஸ் பண்ணி மாய்ஸ்சரைசர் போட்டு தூங்குறது. இந்த விமானத்தில் வேலை செய்கிறவங்க இல்லை சினிமாவில் இருக்கிறவங்க வந்து எக்ஸ்ட்ராவா இல்லை பயங்கரமாக பண்ணுறது எதுவுமே கிடையாது. நார்மலாக எல்லாரும் பண்ணுறது தான். அது ஒரு கன்சிஸ்டண்ட்டாக நாங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணோன்னா நம்ம மெயின்டைன் பண்ணலாம்.
இப்போது உங்களோட இன்டர்வியூஸில் நீங்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூஸ் நான் நிறையா பார்த்துருக்கேன். கீழே வந்து கமெண்ட்ல வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, இவங்க ஏர் ஹோஸ்டஸாக ஒர்க் பண்ணியிருக்காங்க, மாடலிங்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க, பேச்சில் கொஞ்சம் கூட இங்கிலீஷ் வார்த்தையே இல்லாமல் தமிழ் வந்து ஃபுல்லாகவே ஒரு 10 நிமிஷம் தமிழ் பேசினாலுமே தமிழ் அதில் இங்கிலீஷ் வார்த்தையே இல்லை, அந்த 10 நிமிஷமே தமிழ் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
<laughs>
இன்றைக்கி நார்மலாக இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு 2 மினிட்ஸ் பேசுகிறவங்கள்ட்ட நம்ம பேசினா கூட ஒரு 10 வார்த்தை பேசுனா கூட 7 வார்த்தை வந்து இங்கிலீஷில் வந்துடும்.
ஓகே,
உங்களால் எப்படி இந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே பேச முடியுது? அது என்னது?
நான் வந்து பிறந்து வளர்ந்ததுதான் சென்னை. நான் வந்து தமிழ் பொண்ணு தான், அதனால
அது தமிழில் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கூட இங்கிலீஷ் வார்த்தை கலக்காமல் பேச முடியறதில்ல.
ஓகே
பட் நீங்கள் வந்து அதை நோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு தான் கேட்க வரேன்.
அப்படின்னு இல்லை. யூஸ்வலாக நான் வந்து ஜாஸ்தி இப்போ எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சென்னையில். நாங்கள் பாதி நேரம் தமிழில் தான் பேசுவோம்.
இங்கிலீஷ் வார்த்தை கலக்காம அதிகம் தமிழ்ல பேசுறதுன்னு கேட்க வரேன்.
அது தெரியல, அது எனக்கு அப்படியே ஃப்ளோல. இப்போ ஒருத்தவங்க கிட்ட நான் தமிழ்ல பேசணும்னா நான் தமிழ்லயே பேசிடுவேன்னா, ஒருத்தவங்க கிட்ட இங்கிலீஷ்ல பேசினா நான் இங்கிலீஷ்ல. சில டைம்ல சில பேருக்கு வந்து அந்த எப்படி சொல்றது, தமிழ் அவங்க அவங்க சென்னையில பிறந்து வளர்ந்தா கூட வீட்டுல தமிழ் பேச மாட்டாங்க, இங்கிலீஷ் பேசுவாங்க. ஸோ அது நிறைய அந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்துடும். இப்போ எனக்கோ வந்து நான் ஃப்ளோல தமிழ்ல பேசுவேன், சில வார்த்தைகள் எனக்கு வந்து தமிழ்ல வரலன்னா நான் இங்கிலீஷ்ல சொல்லிடுவேன். ஸோ அது மாதிரி இருக்கலாம்.
இப்போ ஏர் ஹோஸ்டஸ் வேலையில இருக்கக்கூடிய தொல்லைகள் அப்படின்னா என்ன? ஏன்னா குழந்தைகள் வருவாங்க, அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ஆரம்பத்தில் குறும்பா இருந்தாலும் போக போக தொல்லைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஆ.
ஸோ ADJUSTMENT ரிலேட்டபிளான விஷயங்களும் ஒரு கட்டத்துக்கு மேலே தொல்லைகள் அப்படிங்கிற மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்.
அந்த மாதிரி நீங்கள் சந்திச்ச இல்லை உங்க கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தொல்லைகள் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருந்திருக்கா?
இப்போ குழந்தைங்க ஜென்ரலாக பொதுவாக ஒரு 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 விமானத்துல வந்து குழந்தைங்க கூட்டிட்டு வருவாங்க. பட் அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வந்து அந்தந்த குழந்தைய வந்து அவங்க பார்த்துக்கணும். சில டைம்ல இந்த ரொம்ப குட்டியா இருக்கிற குழந்தைங்க வந்து ரொம்ப அழுதுட்டு இருப்பாங்கல்ல, அது மற்ற பேசஞ்சர்ஸ்க்கு எப்பவுமே ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நிறைய பேர் இப்போ சில பேர் புரிஞ்சுப்பாங்க, ஐயோ இப்போதான் குட்டி குழந்தை தானே, அது நம்ம என்ன பண்ண முடியும், அந்த அம்மாவுக்கு நம்ம ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடாது. இப்போ அந்த அம்மா என்ன பண்ண முடியும், அவங்களால பால் கொடுக்க முடியும், சாப்பாடு கொடுத்து தூங்க முடியும். ஆனால் ஜென்ரலாகவே அந்த ஃப்ளைட்டில் அந்த குழந்தைக்கு வந்து அந்த காதில் வந்து அந்த இயர் பெயின் வரும், அதனாலவே அது அழுதுட்டு இருக்கும், அது ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நாங்கள் எங்கள் சைட்லேருந்து எங்களால் எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ, சில டைமில் நாங்கள் சீட் வந்து அவங்களுக்கு மாறி கொடுத்துருவோம். நாங்கள் கொஞ்சம் அசிஸ்ட் பண்ணுவோம். கொஞ்ச நேரம் அந்த குழந்தை சரி ஓகே நீங்கள் கொஞ்ச நேரம் உட்காருங்க, நாங்கள் கொஞ்சம் குழந்தைய வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். பட் அது ஒரு சிக்கலாக நாங்கள் பார்க்க மாட்டோம். ஏன்னா அது மாதிரி டெய்லி நாங்கள் ஒரு தொல்லையா அது நாங்கள் பார்க்கறது கிடையாது. ஏன்னா டெய்லி நம்ம ஃப்ளைட்டில் எப்படியும் ஒரு ஒரு 3-4 பேபிஸ் இருப்பாங்க. அது டெய்லி நாங்கள் பார்த்து பார்த்து அது என்னைக்குமே எங்களுக்கு வந்து ஒரு தொல்லையா நாங்கள் பார்க்கறது கிடையாது. ADJUSTMENT அப்படி எதுவுமே கிடையாது.
ஏர் ஹோஸ்டஸ்
ஆமா, ADJUSTMENT நான் 8 வருஷம் நான் ஃப்ளை பண்ணேன், யாருமே என்ன அப்படி அப்ரோச் பண்ணதே கிடையாது.
கூட ஒர்க் பண்ணுறவங்க அந்த மாதிரி
எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எனக்கு எத்திஹாத்ல இருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நிறைய பேர் எனக்கு தெரியும். பட் எங்களுக்கு யாருமே அந்த மாதிரி யாராவது வந்து எங்க நம்பர் கேட்டிருக்காங்க, இல்லை வந்து இப்போ நீங்க போற டெஸ்டினேஷன்ல வந்து அது என்னோட கண்ட்ரி தான், ஒரு டின்னருக்கு கூட்டிட்டு போலாமா அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. பட் ADJUSTMENTS வந்து எங்களோட கொலீக்ஸ்
இல்லை, அப்படி தானே ஆரம்பிக்கும். நம்பர் கேட்கறது, டின்னருக்கு கூப்பிடுறதுங்கிற விஷயங்கள் அப்படி தானே ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கும். பட் ADJUSTMENTல தான் போய் முடியும்னு அவசியம் கிடையாதுல்ல. சில பேர் ஜென்யூனா வந்து சரி ஓகே இவங்க நல்லா பேசுறாங்க, இவங்களை நான் ஒரு டின்னர் கூட்டிட்டு போகணும், அது எப்படி ADJUSTMENTல தான் முடியும்னு அவசியம் கிடையாது. அதுவும் தாண்டி இப்போ வந்து இப்போ நீங்க என்னை வந்து இப்போ கூப்பிடுறீங்க, ஒரு காஃபி கூப்பிடுறீங்க, அது என்னோட சாய்ஸ் தானே. என்னை வற்புறுத்தி நீங்க வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு போக முடியாது யாருமே. இப்போ நானா வந்தா அது என்னோட சாய்ஸ். இப்போ நீங்க வந்து எனக்கு ஒரு காஃபி கூட்டிட்டு போய் நீங்க வந்து கூட்டிட்டு போறீங்க, அதுக்கப்புறம் நீங்க என்னை கூப்பிடுறீங்க, எனக்கு விருப்பமா இருந்தா தானே நான் வருவேன். என்னை ஃபோர்ஸ் பண்ணி தர தரன்னு இழுத்துட்டு போய் அட்ஜஸ்ட் பண்ணுன்னு சொல்ல முடியாதுல்ல. யாருமே யாருக்கும் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ அந்த ADJUSTMENT அப்படின்னா எல்லாருடைய சாய்ஸ் தான் அது. யாராவது உங்களை அப்ரோச் பண்ணாங்கன்னா நீங்க போறோம்னா போங்க, உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா போகாதீங்க. பட் குறிப்பிட்டு நீங்க பண்ணி தான் ஆகணும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு விமானத்துல வேலை செய்யறாங்க, கேப்டன் வந்து ஒரு கேபின் க்ரூ வந்து கூப்பிட்டான்னா அவங்க போய் தான் ஆகணும். அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா அந்த கேப்டனுக்கு அந்த ஜாபே போயிடும்.
அப்படியா?
ஆமா, ஒரு அவங்க ஜாபே போயிடும். அவர் எவ்வளோ பெரிய கேப்டனா இருக்கட்டும், அந்த கம்பெனியில அவர் சீனியர் கேப்டனா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், அவர் அப்படி என்னை கூப்பிட்டு என் விருப்பம் இல்லாமல் என்னை ஃபோர்ஸ் பண்ணி என்னை டார்ச்சர் பண்ணி என்னை ரொம்ப வந்து ஹராஸ் பண்றாருன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணா அவருக்கு வேலை போயிடும்.
இது கேப்டனுக்கு வரக்கூடிய பேசஞ்சருக்கு
அப்போ எல்லாருக்கும் தான். இப்போ ஒரு பேசஞ்சரே என்னை ஹராஸ் பண்ணி என்னை ரொம்ப ஒரு ஃபோர்ஸ் பண்ணி தப்பான முறை, நீங்க ADJUSTMENT விடுங்க, என்னை அது கூப்பிடுறதை விட்டுடுங்க, என்னை வந்து என்னை பிஞ்ச் பண்றாரோ, என்னை இல்லை வார்த்தையாலே என்னை தப்பா பேசினார், அதுவே நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன்னா நாங்க போற எந்த டெஸ்டினேஷன் இருக்கோம் போலீஸ் வந்து அவங்களுக்கு உடனே கூட்டிட்டு போவாங்க. ஆமா,
நம்பர் ஷேர் பண்றது அந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கே விருப்பம் இருந்தாலும் பண்ணலாமா கூடாதா?
கூடாது.
கூடாது.
ஒரு பாலிசியா நம்ம நம்பர் ஷேரே பண்ணக்கூடாது.
நமக்கு விருப்பமே இருந்தாலும்.
எனக்கு இஷ்டம் இருந்தா கூட நாங்க கொடுக்க கூடாது. அதுவும் தாண்டி இப்ப நான் கொடுத்து என்னோட கொலீக்ஸ் யாராவது பார்த்தாங்கன்னா அவங்க என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணா எனக்கு வேலை போயிடும். ஸோ அதெல்லாம் அவங்க பயங்கர ஸ்ட்ரிக்ட்.
ஓகே. அங்க இருக்கக்கூடிய திங்ஸை நம்ம எடுத்துக்கலாமா மேடம்?
அது நீங்க
ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய திங்ஸ் அதுவும் கூடாதா?
இல்ல இல்ல, ஃப்ளைட்ல இருக்கிற எந்த ஒரு பொருளோ, அது பிளாங்கெட்டா இருக்கட்டும், இல்ல வந்து கொடுக்குற அந்த ட்ரே இருக்கட்டும், not allow. இப்போ சில பேர் இந்த பிளாங்கெட் கூட அவங்க எடுத்துட்டு வெளியில போகும்போது நாங்க சொல்லுவோம், இது வந்து ரொம்ப பொலைட்டா நாங்க சொல்லுவோம், இது வந்து எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அப்படி எடுத்து நாங்க திருப்பி இது பண்ணோம். பட் இப்போ ஃப்ளைட்ல வந்து ஒரு அந்த ட்ரேல உங்களுக்கு ஒரு சாக்லேட் ஒரு பன்னு கொடுக்குறோம், அதை நீங்க எடுத்து தாராளமா நீங்க எடுத்துட்டு போகலாம். ஏன்னா அது உங்களுக்கு கொடுத்த சாப்பாடு நீங்க சாப்பாடுல நீங்க எடுத்துட்டு போங்க. பட் ஏர்கிராஃப்ட்ல இருக்கிற எந்த ஒரு பொருளும் அந்த மாதிரி எடுத்துட்டு போக முடியாது. லைக் சீட் பெல்ட்டு அந்த மாதிரி எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது.
ஓகே. இப்போ சமீபத்தில் வந்து கேரளா ஆக்ட்ரஸ் நவ்யா நாயர் வந்து ஆஸ்திரேலியா போயிருந்தாங்க.
ஓகே,
போன பர்பஸ் வந்து ஓணம் செலிப்ரேஷனுக்காக போயிருக்காங்க. மல்லிகைப்பூ வச்சுட்டு போனங்கிற ஒரே காரணத்துக்காக 1.25 லட்ச ரூபாய் இந்தியன் ருபி படி வந்து ஃபைன் போட்டாங்க. காரணம், ஆஸ்திரேலியா ரூல்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னா மற்ற நாடு மல்லிகைப்பூ, ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எடுத்துகிட்டு போனால் அந்த நாட்டினுடைய தனித்தன்மை பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஃபைன் போட்டதா ஒரு நியூஸ் வந்து படித்தோம். இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது உண்மையிலேயே அப்படி தான் பண்ணக்கூடாதா எப்படி?
அது உண்மைதான். இப்போ சில சில நாட்டுக்கு நீங்க போனீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், இந்த இந்த பொருள் வந்து நீங்க எடுத்துட்டு வரக்கூடாது. அது மாதிரி ஆஸ்திரேலியால வந்து எந்த ஒரு இது வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டு வரக்கூடாது. அதாவது fresh fruits, fresh flowers, fresh food அவங்க ஆமா அலவ்டு கிடையாது.
ஃபுட்டு.
இப்போ வந்து அதுல சில ஐட்டம்ஸ் இருக்கு. இப்போ நீங்க இப்போ உங்களுக்கே தெரியாது, இப்போ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் டிராவல் பண்ணுங்க, இப்போ எனக்கு தெரியாதுன்னா ஒரு ஃபார்ம் கொடுத்துருவாங்க, டெக்ளரேஷன் ஃபார்ம். அதுல நீங்க டெக்ளேர் பண்ணீங்கன்னா நீங்க இமிகிரேஷன் முடிச்சுட்டு நீங்க போறீங்களா, அங்க செக்கிங் இருக்கும், அந்த ஃபார்ம் அவங்க பார்ப்பாங்க. அப்போ அவங்க வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்லுவாங்க. சப்போஸ் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, நட்ஸ், அது எடுத்துட்டு போகலாம்.
ம்.
ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு போக முடியாது, ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டு போகலாம். பட் ஃபுல்லி பேக்ட், அது பேக்டா இருக்கணும், லூஸா ஓப்பன்ல இருக்கணும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்க பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் பார்ப்பாங்க, அதாவது இந்த பாதாம் அதெல்லாம் பார்த்து ஓகே பேக்டா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் அதுல ஒரு சைன் போட்டுட்டு உங்களை போக சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு பொருள் நீங்க வந்து எடுத்துட்டு போய் டிக்ளேர் பண்ணல, அவங்க ரேண்டமா செக் பண்ணி அப்படி பார்த்தாங்கன்னா ஒரு ஃபைன் கொடுக்கும். ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு வந்து ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், Fresh flowers, fresh food not allowed.
ஓ!
அது எங்களுக்கும் சரி, இப்போ க்ரூவா நாங்கள் போகும்போது கூட not allowed, எந்த ஒரு பேசஞ்சருக்கும் not allowed. So அந்த விஷயத்துல மேபி வந்து அவங்க வந்து அது பார்த்துருக்க மாட்டாங்க, யாரையும் வந்து கவனிச்சுக்க மாட்டாங்க.
okay.
அங்கே போனதுக்கு அப்புறம் வந்து அந்த ஃபார்ம்ல மேபி அவங்க டிக்ளேர் பண்ணிருப்பாங்க, அவங்க மறந்துருப்பாங்க போல இருக்கு. அது இங்க தலையில போடுறதுனால நான் கேரி பண்றேன் அப்படி.
ம். ம். இல்ல அதுவும் ஒரு ஃபெஸ்டிவல் டைம் வேற.
ஆமா, பட் ஆஸ்திரேலியால வந்து அந்த மாதிரி சில சில டெஸ்டினேஷன்ஸ்க்கு இப்போ யூஎஸ்க்கெல்லாம் வந்து அந்த மாதிரி இது இருக்கு. ஃபுட் ஐட்டம்ஸ், இந்த மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போக கூடாது அப்படின்னு நிறைய இருக்கு. பட் அந்த ஃபார்ம் கொடுத்துருவாங்க. இப்போ உங்களுக்கே டவுட் இருந்தான்னா அந்த ஃபார்ம் நீங்க அதுல டிக்ளேர் பண்ணீங்கன்னா அங்க போன சப்போஸ் நீங்க ஒரு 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 பொருள் எடுத்துட்டு வரீங்க, அது நாட் அலவ்னா அவங்க எடுத்து குப்பையில போட்டு உங்களை அமுச்சு விட்டுருவாங்க. ஆனா நீங்க டிக்ளேர் பண்ணலன்னா, ஆனா உங்க பாக்ஸ்ல அதுல இருக்குன்னா ஃபைன்.
ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பிரச்சனை பண்ணக்கூடிய பேசஞ்சர்ஸ் உங்களுடைய டிராவல்ல யாராவது பார்த்துருக்கீங்களா?
ஆமா, அது நிறைய இப்போ பிரச்சனைனா எப்படி சொல்றது, ஒருமா ஓவரா ட்ரிங்க் பண்ணிட்டு மற்ற பேசஞ்சர்ஸ்க்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும், லவுடா பேசுவாங்க, அந்த மாதிரி அடிக்கடி நடக்கிறது தான். நாங்கள் போய் பொதுவாக நாங்கள் போய் ஒரு வார்னிங் மாதிரி கொடுப்போம், இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப குடிச்சிருக்கீங்க, நீங்கள் ரொம்ப லவுடாக பேசுறீங்க, மற்ற பேசஞ்சர்ஸ்க்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கு அப்படின்னு. பட் அதுவும் தாண்டி வந்து அவங்க வந்து வாய்ப்பேச்சியில் வந்து எங்களுக்கு ஏதான ஒரு பிரச்சனை இல்லை, மற்ற பேசஞ்சர்ஸ்க்கு இது இல்லை ஒரு மாதிரி அக்ரெசிவாக இருக்காங்கன்னா அதுக்கு ஒரு ப்ரோட்டோகால் இருக்கு. கேப்டனுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டு உடனே ஒரு வார்னிங் கொடுப்போம், 2 வார்னிங் கொடுப்போம், அப்புறம் 3வது ரிட்டன் வார்னிங் கொடுப்போம். இல்லாட்டி அதாவது நம்ம விமானம் இன்னும் வந்து மேலே போகல, நம்ம இன்னும் கிரவுண்டில் இருக்கோம்னா அவரை ஆஃப்லோட் பண்ணிடுவோம், அவரை கூட்டிகிட்டே நாங்கள் போக மாட்டோம்.
ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பேசஞ்சர் வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ற மாரியான விஷயங்கள் இப்ப நான் கேட்டேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு மிஸ்பிஹேவியர், அதாவது நீங்க நடக்கும்போது இடிச்சுட்டு போற மாரியான அந்த மாரியான விஷயங்கள். ஸோ அந்த மாரியான விஷயங்கள் அந்த மாரி ஏதாவது நடந்திருக்கா? நீங்க பார்த்துருக்கீங்களா?
ஆமா, எங்கள் ஃப்ளைட்டில் அந்த மாதிரி வந்து இடிச்சுட்டு போவாங்க, இல்லை சப்போஸ் ஆமா அது ஆப்வியஸ்.
அது உங்களுக்கே தெரியும்.
இப்போ யாராவது எங்களை இடிச்சாங்கன்னா நம்மளுக்கு தெரியும்ல.
இல்ல ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இந்த மாரி மிஸ்பிஹேவியர் பண்றாங்க.
ஆமாம், அது மாதிரி அவங்க பண்ணும்போது இதே ப்ரொசீஜர் தான் நாங்கள் பண்ணுவோம். கேப்டனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம், வார்னிங் கொடுப்போம். அதுவும் தாண்டி அவங்க கேட்கலன்னா எந்த கண்ட்ரியில் நாங்கள் லேண்ட் ஆகுறோமோ போலீஸை கூப்பிட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம்.
பட்
அதுக்கெல்லாம் ஜீரோ டாலரன்ஸ்.
இப்போ உங்கள்ட்டேருந்து கோபமான ஒரு வார்த்தைகள் அந்த மாரியான விஷயங்கள் நீங்க பண்ண மாட்டீங்க உங்க சைட்லேருந்து.
ஆமாம், நாங்கள் திட்ட மாட்டோம்.
திட்டுறது அந்த.
ஆமாம், நாங்கள் திட்ட மாட்டோம். ஏன்னா ஆஸ் பர் இது நாங்கள் வந்து அந்த ஜாப் பண்ணுறோம், நம்ம யூனிஃபார்ம்ல இருக்கோம், நம்ம திட்ட மாட்டோம். ஆனால் அதுக்குன்னு நாங்கள் அனுசரிச்சுட்டு போக மாட்டோம். ஓகே, இந்த ஜாப்ல வந்து நாங்கள் சிரிச்சு முகமா இருக்கணும், நீங்கள் எது பண்ணாலும் நாங்கள் இது பண்ணுவோம், அப்படி கிடையாது. சப்போஸ் என்ன எங்ககிட்ட வந்து அவங்க எங்களை டச் பண்ணாங்க, இல்லை வாய்ப்பேச்சில் வந்து தப்பான ஒரு விஷயம் எங்ககிட்ட சொன்னாங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு அதுக்கு ஒரு இது இருக்கு.
பட் ஒரு வார்த்தை ஒண்ணு இருக்குல்ல, இவங்க தானே அப்படிங்கிற மாரி, ஏர் ஹோஸ்டஸ் தானே அப்படிங்கிற மாரி, அந்த முறையில யாராவது வந்து பேசினது, நடந்துக்கிட்டது அந்த மாரியான விஷயங்கள் ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
அது வந்து நடந்திருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது, அவங்களோட நிறைய பேருக்கு எப்படின்னா, ஏர் ஹோஸ்டஸ்னா வந்து எங்களுக்கு வந்து டீ கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு, எங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு சர்வர் மாதிரி தான் நினைக்கிறேன்.
சர்வர் மாதிரி.
அவங்களுக்கு தெரியாது அந்த விமானத்துல சப்போஸ் ஒரு விபத்து இல்லை ஏதான ஒரு எமர்ஜென்சி நடந்தா நாங்க தான் உங்களை காப்பாற்றணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி டைம்ல வந்து நிறைய வாய்ப்பேச்சுல சண்டை வந்திருக்கு. அதாவது க்ரூக்கும் பேசஞ்சருக்கு. வேற பேசஞ்சர் வந்து குரூ கிட்ட சொல்லலாம், நீ யார் எனக்கு சொல்றதுக்கு, உன்னோட வேலையே வந்து எனக்கு டீ காஃபி கொடுக்கறதுக்கு. ஸோ அப்போ அந்த டைம்ல வந்து மேனேஜர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி, அப்போ மேனேஜரா நாங்கள் வந்து அந்த பேசஞ்சர் கிட்ட பேசிட்டு நாங்கள் சொல்லுவோம், இது மாதிரி this N crew கிட்ட நீங்கள் இதை பேசுறது வந்து தப்பு, இது மாதிரி not allowed, it's not right அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணுவோம். மோஸ்ட்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, சாரி சொல்லிடுவாங்க. அதுவும் தாண்டி அவங்க சாரி சொல்லணும்னா நாங்கள் கேப்டனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு நாங்கள் லேண்ட் ஆகணும்னு நாங்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே மேடம், பல விஷயங்கள் பேசுனீங்க, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. Thank you.
Thank you.